மேஷம் விசுவாசுவ தமிழ் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து குரு ராகு அருள் கிடைக்கும். மேஷம் தமிழ் புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சூரிய பகவான் வடக்கு நோக்கி நகரக்கூடிய காலம் உத்தராயணம் என அழைக்கப்படுகிறது. இது தை மாதம் தொடங்கி மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய ஆறு மாதங்கள் உத்தராயண காலமாக கருதப்படுகின்றன. இந்த காலத்தில் மையமாக மேஷ ராசியில் சூரியன் நுழையக்கூடிய சித்திரை முதலாம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. இந்த புத்தாண்டில் மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என விரிவாக பார்ப்போம். வாழ்க்கையில் நேர்மறையான சிந்தனை ஆற்றலுடனும் செயல்படக்கூடிய மேஷ நண்பர்களே, விசுவாசுவ தமிழ் புத்தாண்டில் சனி பகவான் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் ராகு கேதுவின் பெயர்ச்சியானது உங்களுக்கு பலவிதத்தில் சாதக பலனை இந்த ஆண்டு தரும். கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் பார்வையால் மேஷ ராசியினர் எப்படிப்பட்ட பலனை பெறுவீர்கள் என விரிவாக தெரிந்து கொள்வோம். மேஷ ராசிக்கான கிரகநிலை. மேஷ ராசியில் சூரியன் பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். தனஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், நோய் எதிரி ஸ்தானத்தில் கேது, சம சப்தமஸ்தானத்தில் சந்திரன், விரயஸ்தானத்தில் சனி, சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோர் சஞ்சரிக்கின்றனர். அதோடு அண்மையில் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆனதோடு மே பதினான்கு இல் குரு மிதுன ராசிக்கும், மே பதினெட்டு இல் ராகு கும்ப ராசிக்கும், கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாக உள்ளனர். இப்படிப்பட்ட சூழலில் மேஷ ராசிக்கு விசுவாசுவ தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலனை தரும் என தெரிந்து கொள்வோம். ராகு சூரியனின் அமைப்பு. இந்த தமிழ் புத்தாண்டில் மேஷ ராசியினருக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சி காரணமாக முன்னேற்றங்கள் உண்டாகும். குறிப்பாக உங்கள் இனிமையான பேச்சு, நிதானமான செயல்பாட்டால் நன்மைகள் கி நன்மைகள் கிடைக்கும். இதனால் பல சோதனைகளில் இருந்து விடுபட வாய்ப்புள்ளது. உங்கள் ராசியில் சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய நாளில் புத்தாண்டு தொடங்குவதால் செயல்பாடுகளில் உன்னதமான பலன் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்கும். நல்ல காரியங்கள் நடத்துவதில் பிறரின் அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். குருவின் அமைப்பு. உங்கள் ராசிக்கு விரய ஸ்தான அதிபதியான குரு தனஸ்தானத்தில் இருந்து தைரிய ஸ்தானத்திற்கு மாறுவதோடு அங்கு மறைவதால் நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் தொடர்பாக வளர்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஏழரை சனி காலத்தில் குருவின் இந்த அமைப்பு உங்களுக்கு மன ஆறுதலை தரும். ஒரு ராசியில் குரு இருப்பதை விட குருவின் பார்வை கிடைக்கும் போது அந்த ராசியை சிறப்பான பலனை பெறுவார்கள். அந்த வகையில் குருவின் பார்வையானது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், சமஸ்தானத்தின் மீது விழுகிறது. இந்த இடங்கள் எல்லாம் குருவின் அருளால் நற்பலன்கள் அதிகரிக்கும். இதனால் நீண்ட காலமாக முடங்கிக் கிடந்த வேலை தொழிலில் எழுச்சி ஏற்படும். சுப காரியங்கள் நடக்கும். வீட்டிலும் பணியிடத்திலும் பிறரின் உதவிகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது அமர்வதால் நீங்கள் செய்து முடிக்க நினைக்கக்கூடிய முக்கிய வேலைகளில் தடைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், பொருட்கள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். இருப்பினும் நேர்மறையான சிந்தனை, புத்துணர்ச்சியான மனநிலையோடு செயல்பட்டால் வெற்றிகள் கிடைக்கும். லாபஸ்தானத்தில் ராகு மாறுவதால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதேபோல ராகு சனியின் சேர்க்கையானது கூட்டுத் தொழிலில் நற்பலன்கள் கிடைக்கும்.
கூட்டாளிகளை அனுசரித்துச் செல்லவும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. குறிப்பாக உங்களின் உடல் நலனில் கவனம் செலுத்துவது நல். பங்குச்சந்தை முதலீடு, தொழில் தொடங்குதல் போன்ற விஷயங்களில் கவனம் தேவை. பெரிய பண பரிவர்த்தனைகளில் மூன்றாம் நபரை சாட்சியாக வைத்து செயல்படுவது நல்லது. இந்த ஆண்டில் உங்கள் வருமானத்தில் குறை இருக்காது. அதே சமயம் செலவுகளை கட்டுப்படுத்துவது நன்மை தரும். பரிகாரம் ஏழரை சனி நடக்கக்கூடிய மேஷ ராசியினர் தினமும் விநாயகர் வழிபாடு செய்வதும் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்வதன் நன்மை தரும். சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு பிடித்த நெய் வேத்தியம் செய்து வழிபாடு செய்யவும்.